இருக்கிறது ரெண்டாக பிரிக்க வேண்டியிருக்கு. இந்த நடைமுறையெல்லாம் இந்த நம்முடைய குழு அமைந்திருக்கிறது. அந்த குழுவின் சார்பாக முடிவெடுக்கப்பட்டு அவர் சொன்னார், சில பேர் சேர்க்கிறேன் என்கிறார்கள், சில பேர் சேர வேண்டாம் என்றெல்லாம் சொல்கிறார். ராஜேஷ் அவர்களுக்கு சேர வேண்டாம் என்கிறார். ஆனால் எல்லா பணிகளும் சிமெண்ட் ரோடாக போட வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். எங்களுக்கு ஒன்று அதில் மாறுபட்ட கருத்து அல்ல. ஊராட்சிகளை இதோடு இணைக்க வேண்டும். காலையிலே கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் பேசுகிற போது நீங்கள் எங்களது குப்பை நகரத்தை ஒட்டி இருக்கிற காரணத்தால் குப்பை கொட்டுவதனால் ஏற்படுகிற சிரமத்தை பற்றி சொன்னார்கள். பல்வேறு உறுப்பினர்கள் சொன்னார்கள். எனவே புறம்போக்கு இடம் கிடைக்குமானால் உடனடியாக இந்த அரசு திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு சாதகமாக இருக்கும். அப்படி அரசு திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக தான் அதை இணைக்க வேண்டும் என்று ஒரு திட்டம். இரண்டாவதாக, இந்த வீதியில் இருக்கும்போது அனைத்து வசதிகளும் இருக்கிறது. கிராமங்கள் இருக்கின்ற போது அந்த வசதி இல்லாமல் இருக்கிறது, அந்த மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவேதான் அந்த குழு அமைக்கப்பட்டது. அதில் இறுதியாக மாவட்ட ஆட்சியருடைய அவர்களுடைய கருத்துருவை கேட்டு குழு இறுதியாக முடிவெடுக்கும். அமைச்சர் அவர்களும் அதில்
இல்ல, வேளாண் துறை அமைச்சர் போதும் உட்காருங்கன்னு சொல்றாங்க. நான் தான் சொல்லணும் அதையும்.
எனவே அதை இந்த இரண்டு துறை அதிகாரிகள் சேர்ந்து முடிவெடுப்பார்கள். அதற்கு
பொது தீர்மானம்.